யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸல்லு அலைஹி வஸல்லிமு தஸ்லீமா. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வஸல்லிம் அலைஹி. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வஸல்லிம் அலைஹி. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வஸல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய அளப்பெரும் கிருபை நம்மை எல்லாம் முஸ்லிம்களாகவும் மூமின்களாகவும் இன்னும் தன்னுடைய காதல் ஹபீப் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தாகவும் கண்மணி ஃபைசி நாயத்துடைய குலாமாகவும் சதா தன் உஜூதில் காட்டிக்கொண்டே இருக்கின்றானே, அந்த அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் எல்லாம் இந்த சபையில ஒன்று சேர்ந்திருக்கிறோம். இது அல்லாஹ் நம்ம பேர்ல செஞ்ச பெரிய நியாமத். ஏனென்றால் இதில் கொஞ்சம் கூட நம்மளுடைய சுய இஷ்டம், நம்மளுடைய சக்தி அணு அளவு கூட கிடையாது. ஏனென்றால் நாம் எல்லாம் மையத், நம்மளுடைய அட்ரஸே மையத். அந்த அட்ரஸ் கிடைச்சது இந்த வாசல்ல தான். நண்பர்களே, யார் இந்த ஃபைசி நாயகம் தெரியுமா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லதி இதா ரூ துக்கிரல்லாஹ், அவர்களை பார்த்தால் அல்லாஹ்வுடைய ஞாபகம் வரும்னாங்க. நண்பர்களே, ஃபைசியை உணர்ந்தவங்களுக்கு தெரியும், ஃபைசி நாயத்தை பார்த்தா இல்ல, ஃபைசி நாயத்துடைய பேர் தொட்டா அல்லாஹ் ஞாபகம் வந்துருது. அட ஃபைசி நாயத்துடைய ஞாபகம் வந்தா அல்லாஹ் ஞாபகம் வந்துருது. ஃபைசி நாயத்துடைய ரவுலாவை பார்த்தா அல்லாஹ் ஞாபகம் வந்துருது. இந்த ரூ துக்கிரல்லாஹ் அன்பர்களே, அட இந்த ஞாபகத்தை அல்லாஹ் கொடுத்தா. அட என்ன ஃபைசி நாயத்தை அல்லாஹ் ஆக்குனா அன்பர்களே, அல்லாஹ் நம்மளுக்கு எவ்வளவு பெரிய ஞாபகத்தை கொடுத்தா நம்ம ஷேக என்ன மாதிரி நம்மளுடைய வாழ்க்கை அன்பர்களே. நம்ம ஒவ்வொருவர்களுக்கும் தெரியும் நம்ம வாழ்க்கை எப்படி இருந்துச்சுன்னு, நம்மளுடைய நிலைமை பையத்துக்கு முன்னால எப்படி இருந்துச்சுன்னு தெரியும். நம்மளை இந்த தாமல்ல சேர்த்தது அல்லாஹ் அன்பர்களே. நம்ம எல்லாம் நெஞ்ச தொட்டு சொல்லுவோம், ஃபைசியுடன் சேர்த்தவன் யாரும் இல்லை, அல்லாஹ் சேர்த்தான் அன்பர்களே. அல்லாஹ் நம்மளை ஃபைசியுடன் சேர்த்து வச்சான், அல்லாஹ் சேர்த்து வச்சுக்கிட்டே இருக்கிறான். அது அல்லாஹ் நம்ம பேர்ல செஞ்ச பெரிய நியாமத். சர்க்கார் சொல்லி காமிச்சாங்க, ஏ தாதா சர்க்கார் பாடுறாங்க, ஏ தாதா சர்க்கார் சொல்லுவாங்க, நா சீஸ் ஏக் பந்தே கு கியா கியா பனா லியா, ஒண்ணும் இல்லாத என்ன என்ன என்னெல்லாம் ஆக்கிட்டீங்களே சும்மானே. அட இது என் ஷேக்கு செஞ்ச பெரிய நியாமத் இல்லையா? அல்லான்னு சொல்ல கூட யோக்கியது இல்லை எனக்கு. அட என்ன உக்காந்து இங்க அல்லாஹ் தன்னை பத்தி பேச வச்சானே, இது என் ஷேக்குடைய கமால் அன்பர்களே. அன்பர்களே, என்ன நம்ம வாழ்க்கையில என்ன நம்ம இங்க வந்துட்டோம். நம்ம ஷேக் மூத்தா போயிட்டாங்களா?
கிடையாது மோலா. ஃபைசி நாயகம் எப்ப மூத்தா போனாங்க? ஃபைசி நாயகம் எப்ப மூத்தா போனாங்க? வலிமார்கள் மூத்தா போறது கிடையாது. நம்ம ஃபைசி நாயகம் எப்ப மூத்தா போனாங்க? அவர்களுக்கு மௌத்து எப்ப தெரியுமா? ஃபைசி நாயகம் எப்ப நூரி நாயகத்துடைய தாமனை பிடிச்சாங்களோ அன்னைக்கே ஃபைசி மௌத்தா போயிட்டாங்க. இப்ப பாக்கியா இருக்கிறது மௌலா இருக்கிறான். சரிங்களா? சர்க்கார் சொன்னாங்க, அதனால அவர்களை மௌத்தா போனவங்கன்னு சொல்லக்கூடாதான், விசால ஆயிட்டாங்கன்னு சொல்லு, அல்லா அளவுல வாசியில ஆயிட்டாங்கன்னு சொல்லு. அவங்க மௌத்தா போறதே இல்லை அன்பர்களே. அட என்ன, அதனாலதான் தெரியுங்களா, நம்ம எங்க நின்று அல் மதத் யா ஷேக்குன்னு கூப்பிட்டாலும் லப்பைக் முரீதின்னு சொல்றாங்களே, அது ஃபைசில இருந்து கலிமானா அல்லாஹ் சொல்றான் அன்பர்களே. ஃபைசில இருந்து சமியான அல்லாஹ் கேட்டு சொல்றான் அன்பர்களே. ஃபைசினா என்னைக்கு இருந்தாங்க? அட நம்மளை என்ன இந்த வாசல்ல கொண்டு வந்தாங்க? இந்த சொஹபத் எப்படிப்பட்ட சொஹபத் தெரியுங்களா? இந்த சொஹபத் என்ன மாதிரி சொஹபத் தெரியுங்களா? இப்னு பாப்பாவா இருந்த சாதாரண நபராக இருந்த அபூபக்கர் ரலியல்லாஹு சித்திகுல் அக்பரா ஆக்குனது இந்த சொஹபத் அன்பர்களே. என்ன வாழ்க்கை வாழ்ந்துட்டு போயிட்டாங்க, சஹாபாக்களோட என்ன சொஹபத்துல வாழ்ந்து போயிட்டாங்க. இன்னல்லாஹ யன்திகு அலா லிசானி உமர், உமரோடைய லிசான்ல அல்லாஹ் பேசுறான்னு சொன்னாங்களே, இந்த சொஹபத் எப்ப கிடைச்சிச்சு? உமர் இப்னு கத்தாபா இருக்கிற வரைக்கும் கிடைக்கல. என்னைக்கு முகமது ரசூலுல்லாஹ் சொஹபத்துல போனாங்களோ அன்னைக்கு அவங்க லிசான்ல அல்லாஹ் பேச ஆரம்பிச்சுட்டான் அன்பர்களே. சொல்லுங்க, காமிலுல் ஹயாயி வல் ஈமான் இந்த நிலைமை என்னைக்கு வந்துச்சு? சாதாரண உஸ்மானா இருக்கிற வரைக்கும் கிடைக்கல. என்னைக்கு முகமது ரசூலுல்லாஹ் சொஹபத் கிடைச்சிச்சோ அன்னைக்கு காமிலுல் ஹயாயி வல் ஈமானா போயிட்டாங்க அன்பர்கள். சஹாபாக்களுடைய ஹால் என்ன? அந்த ஹால அல்லாஹ் குர்ஆன்ல டிக்ளேர் செய்யறான். என்ன அல்லாஹ் சொல்லி காட்டுறா? சஹாபாக்கள் பத்ர் போர்ல போர் செஞ்சாங்க, அத அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றா, வலம் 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 தக்துலூஹும் வலா கின்னல்லாஹ கத்தலுஹும். ஆனா அவங்க கொலையே செய்யல, அவங்க அவங்கள வெட்டவே இல்லைங்க, அவர்களோட சூரத்துல நார்ந்து வெட்டங்கிறான் அல்லாஹ். இந்த சொஹபத் எப்படி வந்துச்சு அன்பர்களே? முகமது ரசூலுல்லாஹுடைய சொஹபத் கிடைச்சிச்சு. அல்லாஹ் சொல்றான் அவங்க வெட்டல நான் வெட்டினேங்கிறான். இதுக்கு என்ன தப்சீர் செய்ய முடியும் அன்பர்களே? ஷேகுடைய தாமன் மட்டும் கிடைக்கலன்னா நம்ம என்ன விளங்குறது? சொல்லிட்டா அல்லாஹ் முகமது ரசூலுல்லாஹுடைய நிஸ்பத் குவத்தை அல்லாஹ் இத்ராக் செய்யறான், நீங்க விளங்கிக்கங்க. ஏ நபி மண்ணை எரியவே இல்லை. மா ரமைத்த இது ரமைத்த வலாக்கின் அல்லாஹ் ஹரம். முகம்மது எரிஞ்சா நீ பார்க்காது, முகம்மதுல நான் எரிஞ்சேங்கிறான் அல்லாஹ். என்ன அல்லாஹ் நம்மளுக்கு கொடுத்துட்டான். இந்த சொஹபத்து கிடைக்கலன்னா நம்ம நிலைமை என்ன மோலா? உமர் ரூமி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, இந்த ரூமி என்பவன் சாதாரண ஒரு அறிஞனாக இருந்தேன், நான் சாதாரண நபராக இருக்கும் வரை இந்த ரூம் தேசத்துடைய பேரறிஞராக ஆகவில்லை. மௌலவி கபீபி மௌலாய ரூம் நஹி ஹோ சக்தா ஜப் தக் ஹஸ்ரத் ஷம்ஷே தப்ரேஸ் கா குலாம் நஹி ஹோ ஜாத்தா. என்னைக்கு இந்த மௌலா இந்த ரூம் ஆன நானு கௌசநாயத்துறை சர்க்கார் தாதா சர்க்கார் வராங்க. ஆக அல்லாஹ் தாலா நம்ம அனைவர்களையும் கபூல் செய்வானாக. வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். யாராவது ஒரு முறை சலாம் பைத்து வருங்க. சலாம் பைத்து. அப்ப ஆக அன்பர்களே, அல்லாஹ் நமக்கு செஞ்ச பெரிய நியாமத் ஃபைசி நாயத்துடைய தாமனை அல்லாஹ் கொடுத்தான். இந்த சொஹபத்து நம்மளுக்கு கிடைக்கலன்னா நம்மளும் என்னமோ ஆயிருப்போம், நம்ம வாழ்க்கை ஏதோ ஆயிருக்கும். நம்மளை இந்த தாமன்ல அல்லாஹ் கொண்டு வந்து சேர்த்தா அன்பர்களே. ரூமி ரஹமத்துல்லா அலைஹிய ஷம்ஷே தபரேஸை கொண்டு அலங்கரித்தவன் யாரும் இல்லை, நம் போன்ற பாவிகளை ஃபைசியை கொண்டு அலங்கரித்தவன் யாரும் இல்லை. இந்த இல்லல்லா ஃபைசி நாயகம் சொல்லி கொடுத்துட்டாங்க அன்பர்களே. எங்க அல்லாஹ் நம்மளுக்கு என்ன தெரியும் அல்லாஹ்வை பத்தி? எங்க கேட்டாலும் அல்லாஹ்வை பத்தி நம்மளுக்கு பயம் கொடுத்துறாங்க. அல்லாஹ்வுடைய அட்ரஸ் எங்க இருக்குன்னு அவங்களுக்கும் தெரியல, நம்மளுக்கும் சொல்லி தர மாட்டாங்க. அட ஃபைசியோடைய தாமன் கிடைச்சதுக்கு அப்புறம் அல்லாஹ் கூட இருக்கிறான்னு சர்க்கார் சொல்லி காமிச்சாங்க. ஆனால் அல்லாஹ் எப்படி நம்ம கூட இருக்கிறாமோலா, அல்லாஹ் நம்மளை எப்படி ஹயாத்தா காமிச்சிட்டு இருக்கிறாமோலா? அல்லாட்டேன் ஹயாத் நம்மள்ட்ட வந்துருச்சா? அல்லாட்டேன் ஹயாத்து நம்மள்ட்ட வந்துருச்சா? கிடையாது. அல்லாட்டேன் ஹயாத் யார்கிட்ட வரல? அடியார்கள்ட்ட வரல. அல்லாஹ் ஹையோன், நம்ம மையத்து தான். அந்த மையத்தான இந்த நம்மில் அந்த ஹையான அல்லாஹ் இருந்து கொண்டு ஹயாத்தா காட்டிட்டு இருக்கா அன்பர்களே. இந்த விளக்கத்தை ஃபைசி நாயகம் தான் நம்மளுக்கு சொல்லி கொடுத்தாங்க. ஆக என்ன நம்மளுடைய வாழ்க்கைகள் எப்படியோ போயிட்டு இருந்துச்சு. சர்க்காருடைய துவா இன்று நாம் எல்லாம் ஒன்று சேர்ந்திருக்கிறோம். இது எந்த நாள் தெரியுமா? இது எந்த நாள் தெரியுமா? ஃபைசி நாயகம் அல்லாஹுவை எந்த திரை இல்லாமல் காணக்கூடிய நாள், காண போன நாள் இந்த நாள். அன்பர்களே, அந்த நாள்ல ஃபைசி நாயகம் நம்மளை ஒன்று சேர்த்து வச்சிருக்கிறாங்க. இந்த தர்பார்ல அல்லாஹ் நம்மளை கொண்டு வந்தா அன்பர்களே, நம்மளுடைய திறமை எதுவுமே கிடையாது, நம்மள எந்த ஒரு கமாலும் கிடையாது. நம்மளுடைய தொழுகையில சரி, நம்மளுடைய இபாதத்துல சரி, சர்க்கார் சொல்றாங்க காம் குதாக்கா நாம் பந்தாக்கா, அல்லாஹ் எல்லா வேலையும் செய்யறாங்க, பேர அடியார்கள் பேர்ல எழுதுறாங்க. இப்போ சொல்லுங்க, நம்மளுடைய இந்த சஃபர் எப்படிப்பட்ட சஃபர் தெரியுமா? இங்க வந்த இந்த முரீதுகளை பத்தி, இங்க வரக்கூடியவங்களை பத்தி ஃபைசிநாயகம் சொன்னது என்னன்னா, சர்க்கார் சொன்னாங்க, நம்ம வெளியில ஒவ்வொரு இடத்துக்கு விருந்தாளியா போவோம், நம்ம சொந்த பந்தங்களோட வீட்டுக்கெல்லாம் விருந்தாளியா போவோம். ஏன்? அங்க நம்மளுடைய அன்பு பாசத்தை பகிர்ந்திருக்கிறதுக்கு போறோம். சொல்லுங்க, லால்பேட்டைக்கு வரதுடைய நோக்கம் என்ன மோலா? லால்பேட்டைக்கு வர நோக்கம் என்ன? சாப்பிடுறதுக்கு வருமா? இல்ல சுத்தி பாக்குறதுக்கு வருமா? இல்ல நிம்மதி தூங்கி ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு வருமா? கிடையாது. இங்க வரக்கூடிய ஒவ்வொருத்தவர்களுடைய இங்க இந்த தர்பார்ல அல்லாஹ் கிடைப்பான்னு வரும். இதை சொல்லிட்டு சர்க்கார் சொன்னாங்க, அதனால இங்க வரக்கூடிய ஒவ்வொருத்தவங்களும் அல்லாஹ்வுடைய விருந்தாளி மாண்டாங்க சர்க்கார். நம்மளாம் யாரு மோலா? அல்லாஹ்வுடைய விருந்தாளி. அதனாலதான் சர்க்கார் எப்படி இந்த முரீதுகளை கண்ணியப்படுத்தினாங்க தெரியுமா? சர்க்கார் சொல்லி காட்டுவாங்க, இரவுல எஜமா என்ன பண்ணுவாங்களா, ஒவ்வொரு சஜ்ஜாதாவுடைய ரூமையும் தட்டி, நீங்களாம் ஒரு தலவாணியில படுங்கப்பா, என் முரீதுக்கு தலவாணி இல்ல, நீங்க ஒரு போர்வையை போத்திக்கங்க, என் முரீதுகளுக்கு போர்வை இல்ல இப்படின்னு சர்க்கார் இரவெல்லாம் தலகாணி போர்வை எடுத்து வந்து தலகாணி போர்வை இல்லாத முரீதுகள் மேல போத்தி விட்டு பார்த்தாங்க அன்பர்களே. என்ன ஷேக் நம்மளுக்கு கொடுத்த பெரிய பாக்கியம். அடே நம்மளை எல்லாம் ஒன்று சேர்த்து இந்த சபையில நம்மளை எல்லாம் ஒண்ணு சேர்த்து நம்மளுக்கு எல்லா உணவுகளை கொடுத்து நம்மளுக்கு நிம்மதியான இடத்தை கொடுத்து லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லி கொடுத்தாங்களே, இது ஷேக்கு செஞ்ச பெரிய கருணை இல்லையா அன்பர்களே? அன்பர்களே, அல்லாஹ் நம்மளை இங்க ஒன்று சேர்த்து நம்மளுக்கு சர்க்கார் என்ன மாதிரி நிஸ்பத்தை அல்லாஹ் கொடுத்தான், என்ன மாதிரி ஒரு ஜாத்தா அல்லாஹ் கொடுத்தான். ஃபைசி நாயத்தை பேசாத தர்பார்கள் இல்ல அன்பர்களே. நம்ம மட்டும் பேசிட்டு இருக்கிறோம் இல்ல, ஃபைசி நாயத்தை அல்லாஹ் எல்லா தர்பார்கள்லயும் அல்லாஹ் பேச வச்சுட்டான் அன்பர்களே. அப்படிப்பட்ட ஒரு ஷேഖுடைய சொஹபத்தை அல்லாஹ் கொடுத்தான். நாம எல்லாம் குலாமே ஃபைசிகள் தான். நம்மளுக்கு என்ன பெருமைகள் இருக்கு, நம்மளுக்கு ஒரு அட்ரஸ் இருக்குதுன்னா நாம் எல்லாம் குலாமே ஃபைசிகள்ங்கிற அட்ரஸ் தான். இந்த உறவு எப்ப உருவானது மோலா? நம்ம பையத்தாகும் போது உருவானதா? இந்த உறவு என்பது ஆலமுல அருவாகிலே உறவாயிடுச்சு. இந்த உறவை அல்லாஹ் அங்கேயே சேர்த்து வச்சுட்டான். நம்மளுடைய பெயரை எழுதும் போதே, நம்மளை படைக்கும் போதே அல்லாஹ் எப்படி படைச்சா? தன்னுடைய அடியார்களா இன்சானா படைச்சா அல்லாஹ், முகமது ரசூலுல்லாஹுடைய உம்மத்தா படைச்சா, ஃபைசி நாயத்துடைய குலாமுங்கிறத அங்கேயே ரிஜிஸ்டர் பண்ணி தான் அல்லாஹ் படைச்சா அன்பர்களே. இது நம்மளுக்கு கிடைச்ச பெரிய பெருமை. ஆக அல்லாஹு தாலா அல்லாஹ் நமக்கு எவ்வளவோ இஹ்சான் செஞ்சுட்டு இருக்கிறான். இந்த தர்பார்ல நமக்கு சர்க்கார் எவ்வளவோ அல்லாஹ்வை பத்தி சொல்லி கொடுத்தாங்க. நம்மளுடைய நிலைமை எப்படி இருந்துச்சு, நம்மளை எப்படி சர்க்கார் அல்லாஹ் பக்கம் திருப்பினாங்க. இப்படிப்பட்ட ஷேഖுக்கு நம்ம பரிகாரம் என்ன மூலம் செய்யறது? எதுவும் செய்ய முடியாது. அல்லாஹ் நபிகிட்ட சொல்றா, குல் நபியை நீங்க சொல்லுங்க, லா அஸ்அலுக்கும் அலைஹி அஜ்ரன் இல்லல் மவத்தத ஃபில் குர்பா. நீங்க சொல்லுங்க, அவர்கள்ட்ட சொல்லுங்க, உங்களுக்கு நான் அல்லாஹ்வை காட்டி கொடுத்தனே, உங்களை அல்லாஹ் பக்கம் நான் திருப்பினேனே, உங்களை குஃபர்ல ஈமான் பக்கம் கொண்டு வந்தனே, நான் உங்கள்கிட்ட எந்த கூலியும் கேட்கல, என்னுடைய குடும்பத்தை நீங்க நேசிங்கன்னு சர்க்கார் சொல்ல சொல்லி அல்லாஹ் சொல்றான். நீங்க சொல்லுங்க நபி. அப்ப நம்ம ஃபைசியாத்துக்கு செய்யறது என்ன தெரியுமா? ஃபைசி நாயத்துடைய ஹாந்தானை நேசிக்கும். தீதாரே ஃபைசி வேணுமா? ஹாந்தானே ஃபைசில போய் தான் நம்ம அடைய முடியும் அன்பர்களே. சர்க்காரை நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம், சர்க்கார் இருந்துகிட்டு இருக்கிறாங்க, சர்க்கார் நம்ம கூடவே இருக்கிறாங்க. நம்ம ஒண்ணும் நம்மளை விட்டு 80 ஆண்டுகளில் மறையக்கூடிய ஃபைசியோட கையை பிடிக்கல. அதனாலதான் சர்க்கார் நம்மளை பையத்து கொடுக்கும் போதே எதுல்லாஹ் ஃபௌக ஐதிஹிம், நீ ஏக்க பிடிக்கிறேன்னு நினைக்காத, நீ பாவம் செஞ்சிருவ, நீ அல்லாஹ்வோட கையை பிடிக்கிறேன்னு விளங்குன்னு சர்க்கார் அப்பயே சொல்லி கொடுத்துட்டாங்க அன்பர்களே. என்ன ஷேக் நம்மளுக்கு சொல்லி கொடுத்தாங்க, நம்ம என்ன விலகணும் ஷேக்? சர்க்கார் சொல்லுவாங்களா, ராஜாலி பறவைகளுக்கு வலை வீசுறமா, சிட்டுக்குருவியா மாட்டுதுமான்னு சர்க்கார் சொல்லுவாங்களா? அட என்ன கை சேதத்துல வாழ்ந்துட்டு போயிட்டாங்க. அட இந்த லா இலாஹ இல்லல்லாஹ்வை யாருக்காவது நான் கொடுக்கணுமா இல்லையான்னு சர்க்கார் அந்த ஆசையில வாழ்ந்துட்டு போயிட்டாங்க அன்பர்களே. ஆக அல்லாஹு தாலா வாழும் காலம் எல்லாம் உண்மை முரீதீன்களாக, உண்மை உம்மத்துகளாக, அல்லாஹ்வுக்கு உண்மை அடியார்களாக அல்லாஹ் வாழ நமக்கு தௌஃபீக் செய்வானாக.
அல்லாஹ்வுடைய முழு திருப்தியை அடைந்து மரணிக்கக்கூடியவர்களா அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. நாளைக்கு ஃபைசி நாயத்தை சந்திக்கும் பொழுது சர்க்கார் சந்தோஷமா நம்மளை அணைக்கிற மாதிரி அல்லாஹ் வாழ வைப்பானாக. அல்லாஹு தாலா நம்ம எல்லாம் வாழும் காலம் எல்லாம் நம்மளையும் நம்ம சந்ததிகளையும் கியாமத் நாள் வரைக்கும் இந்த வாசலுக்கு வர அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. அன்பர்களே, இந்த வாசலுக்கு வரக்கூடிய பாக்கியத்தை நான் சொல்லி முடிச்சுக்கிறேன். மும்தாஸ் சர்க்கார் எஜமான்ட்ட நாங்க ஹைதராபாத்துக்கு போயிருக்கும் போது நூரி நாயத்தை ஜியார செய்யறோம்னு போறோம். அப்ப சர்க்கார் சொன்னாங்க, காபத்துல்லாவை பார்த்தா என்னமா ஆகும்னு கேட்டாங்க. முழு பாவம் மன்னிக்கப்படும். சர்க்கார் சொன்னாங்க, வலி அல்லாவை பார்த்தா காபத்துல்லாவுக்கு ஜிஸ்மு இருக்கு, காபத்துல்லாவை பார்த்தால் ஜிஸ்முடைய பாவம் மன்னிக்கப்படும். ஆனால் வலி அல்லாவை பார்த்தால் ஜிஸ்மு, கல்பு, ரூஹு, சிறு நாளுடைய பாவத்தை மன்னிக்கப்படும் சர்க்கார் சொன்னாங்க. நம்ம அந்த மாதிரி வாசல்ல உட்கார்ந்து இருக்கிறோம் அன்பர்களே. எந்த வாசல்ல உட்கார்ந்து இருக்கோம்? சர்க்கார் சொன்னாங்க, மூசா அலைஹிஸ்ஸலாம் அந்த செத்த மீனை ஹிஜ்ரா அலைஹிஸ்ஸலாத்துடைய சமூகத்துக்கு போனதோட எப்படி ஹயாத்தாச்சோ அதே போல நம் போன்ற பாவிகளுடைய செத்து போன இந்த உள்ளத்தை வலிமார்களுடைய வாசலுக்கு வர்றதுனால அல்லாஹ் ஹயாத்தாக்கிறான்னு சர்க்கார் சொன்னாங்க. நம்ம இங்க நிராசையா போக தேவையில்லை அன்பர்களே. அல்லாஹ் சொன்னால லா தக்னது மின் ரஹ்மத்தில்லான்னு சொன்னால அந்த வாசல்ல உட்கார்ந்து இருக்கிறோம் அன்பர்களே. நம்ம யாரும் நிராசையா போக மாட்டோம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் நம்மளை நிரப்பி அனுப்புவான் அன்பர்களே. சர்க்கார் காலத்துல நம்மள அல்லாஹ் முழுமையா மன்னிக்க வச்சு சர்க்கார் அனுப்புவாங்க. அது போல சர்க்கார் இப்பயும் நம்மளை வச்சிருக்கிறாங்க. இப்ப சர்க்கார் அல்லாட்ட ரொம்ப நெருக்கமா இருக்காங்க. ஃபைசி நாயம் சொன்னாங்க, நம்மளாம் சர்க்கார் இல்லைங்கிற ஞாபகத்துல இருக்கக்கூடாது. சர்க்கார் சொன்னாங்க, என் ஷேக்குடைய ஹயாத்தை விட என் ஷேக்குடைய மறைவுக்கு அப்புறம் தான் என் சர்க்காருடைய நிறைய ஃபைசான நான் அனுபவிக்கிறேன். நான் புரியுதுங்களா அன்பர்களே? அந்த மாதிரி வாழ்க்கையை அல்லாஹ் நம்மளுக்கு வாழ தௌஃபீக் செய்யணும். வாழும் காலம் எல்லாம் அல்லாஹ் ரசூலை திருப்திப்படுத்தி சந்தோஷப்படுத்தி வாழ அல்லாஹ் தௌஃபீக் செய்யணும் அன்பர்களே. இந்த லா இலாஹ இல்லல்லாஹ்வை சொல்லிக்கிட்டே இருக்கணும். சர்க்கார் சொன்னாங்க, இது மந்திர சொற்கள் நாங்க சர்க்கார். நீ உணர்ந்து சொன்னாலும் உணராம சொன்னாலும் அல்லாஹ் இதுக்கு இந்த தேவையை அல்லாஹ் பூர்த்தி செய்வான். சர்க்கார் சொல்லிட்டு ஒரு உதாரணம் சொல்றாங்க. ஒரு லேகியம் தயாரிக்கக்கூடியவன் இருக்கான்லமா, அவன் கடையில லேகியம் வாங்க வரான். அவன் என்ன பண்ணுவான், வாங்கிட்டு போய் லேகியம் கசப்பா இருக்கும், அது ரொம்ப கஷ்டப்பட்டு சாப்பிடுவான். ஷிஃபா ஆனும் கஷ்டப்பட்டு சாப்பிடுவான். அது சாப்பிடுற அவனுக்கு அல்லாஹ் ஷிஃபா கொடுத்துருவான். இந்த லேகியத்தை தயாரிச்சவன் இருக்கான்ல, அவனுக்கு தெரியுமா இதுக்குள்ள எந்தெந்த உயர்வான வஸ்துக்களை கலந்திருக்கோன்னு அவனுக்கு தெரியுமா? அதனால அவன் அந்த லேகியத்தை இன்பத்தோட சாப்பிடுவானா. இதை சொல்லிட்டு சர்க்கார் சொன்னாங்க, அவனுக்கு அல்லாஹ் ஷிஃபா கொடுத்துருவான். இதை சொல்லிட்டு சர்க்கார் சொன்னாங்க, நீ லா இலாஹ இல்லல்லாஹ்வை விளங்கி சொன்னாலும் சரி விளங்காம சொன்னாலும் சரி, நீ விளங்கி சொன்னா உன் தேவையை பூர்த்தி செய்வான் அல்லாஹ், உனக்கு அல்லாஹ் இன்பத்தோட பூர்த்தி செய்வான். நீ விளங்காம சொன்னாலும் உனக்கு அல்லாஹ் தேவையை பூர்த்தி செஞ்சிருவான். நம்மள்ட்ட சர்க்கார் சொல்லி கொடுத்த அந்த மந்திரம் இருக்குதே, நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கணும். லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ்னே வாழ்ந்துட்டு போயிடணும். இந்த தர்பார்ல எங்க கேட்டாலும் லா இலாஹ இல்லல்லாஹ் கிடைக்கும். காபத்துல்லாக்கு போனா அல்லாஹ் ஏன் ரசூலுல்லாஹையும் பார்க்க சொன்னான்? அங்க போனா நம்மளுடைய ஜிஸ்மு, கல்பு, ரூஹு, சிறு எல்லாத்துடைய ஃபைசான் அல்லாஹ் அவங்களோட ஃபைசானை கொண்டு நம்ம பாவத்தை மன்னிச்சிடலாம் அன்பர்களே. இந்த தர்பாருக்கு வரக்கூடிய பாக்கியம் என்ன தெரியுமா? இந்த ஊருக்கு நீங்க எங்க நின்று கூப்பிட்டாலும் யார் கிடைப்பா? ஃபைசிநாயகம் கிடைப்பாங்க. இந்த வாசலுக்கு வந்து கூப்பிட்டா என்ன தெரியுமா பெரிய பாக்கியம்?
மன்சார கபரிஹி வஜபத் லஹு ஷஃபாத்தி, யார் என்னுடைய கபரை ஜியாரத் செஞ்சாங்களோ அவங்களுக்கு ஷஃபாத்து வாஜிப் ஆயிடும். அங்க அவருக்கு என்னுடைய தீதார கிடைச்சிரும். உங்க தீதா உங்களை நானும் பார்த்துருவேன். சர்க்கார் இங்க ஏன் தெரியுமா வர சொன்னாங்க? இந்த மண்ணு ஃபைசி நாயகம் நடந்த மண் அன்பர்களே, இந்த பூமி ஃபைசி நாயகத்தை பார்த்த பூமி அன்பர்களே, இங்க இருக்கக்கூடிய சவர்கள் எல்லாம் ஃபைசி நாயகத்தை பார்த்தது அன்பர்களே. அதனாலதான் லால் பஸ்தி கா துர்பத் மே லாக்கோ சலாம், என்னுடைய லட்ச சலா லால் பஸ்தி துர்பத்துல. இந்த லால்பேட்டையுடைய மண்ணுக்கு ஏன் லட்ச சலாம்? இங்க ஃபைசி நடந்தாங்க, இங்க ஃபைசி ஹக்க ஷுஹூது செஞ்சாங்க. அவங்க பார்த்து ஷுஹூது செஞ்சது இப்ப என்ன பார்க்கும்? அல்லாஹ் என்ன காமிலாக்கிடுவான் அன்பர்களே. அதனால இந்த தர்பாருடைய வாசலுக்கு வரும். இங்க தான் நம்மளுக்கு நம்மளுடைய இன்பம், சர்க்கார் நம்மளை இந்த இடத்துல நின்று சர்க்கார் புகட்டி கொடுத்த இந்த இன்பம் இருக்கே, இப்பயும் கிடைக்கும். இப்பயும் சர்க்கார் தான் என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க, நம்மளுக்கு இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க அன்பர்களே. ஆக நம்ம வந்து எதையும் நினைச்சு நம்ம எதுனாலையும் தடைப்பட்டு போக கூடாது அன்பர்களே, எதுனாலையும் நம்ம தூரம் ஆகக்கூடாது. ஏன் சொல்லுங்க, நம்மளுக்கு ஹயாத்துல கிடைச்ச ஃபைசி நாய் இப்பயும் கொடுப்பாங்களா இல்லையா? இப்பயும் கொடுப்பாங்களா இல்லையா? மோலா ஹயாத்துல நம்ம ஷேக பார்த்தோம்ல, இப்பயும் நம்மளுக்கு சர்க்கார் இருக்காங்களா இல்லையா? நம்ம தேவை கிடைக்குமா இல்லையா? நம்ம ஏன் தூரமா இருக்கணும் நண்பர்களே? நம்ம சர்க்கார் இப்ப நம்மளுக்கு ரொம்ப நெருக்கமாயிட்டாங்க. நீங்க ஒண்ணு பாருங்க, அஜ்மீர் தர்பார்ல பாத்தீங்கன்னா அளவு கடந்த ஆட்கள் நிக்கிறாங்க. நாகூர் தர்பார்ல பாத்தீங்கன்னா ஏராளமான பேர் நிக்கிறாங்க. ஏன் இங்க ஃபைசி நாயக் எப்போதுமே ஃப்ரீயா இருக்காங்க சொல்லுங்க தெரியுமா? இந்த தர்பார்ல அஜ்மீர் நாயகத்துடைய காலத்துல வாழ்ந்தவர்கள் எல்லாம் மரணிச்சுட்டாங்க. சர்க்காருடைய ஹயாத்துல சர்க்காரை பார்த்தவங்களா மறைஞ்சிட்டாங்க. இப்ப சர்க்கார் பொதுமக்களுக்கு அனுமதி கொடுத்துட்டாங்க. இப்ப நம்மளுடைய காலம் இருக்கு, ஃபைசி நாயகத்தை பார்த்து நம்ம ஹயாத்தோட இருக்கிறோம். ஃபைசி நாயகம் மட்டும் இந்த ஊர் மக்களை உள்ள கொண்டு வந்தாங்கன்னு வைங்களேன், நம்மளா கிட்டக்க கூட வர முடியாது நண்பர்களே. நம்மளா சர்க்கார் கூட நெருங்கி இருக்கணும் தான் சர்க்கார் அமைதியா இருக்கிறாங்க. யாரையும் உள்ள விடாம நம்மள உள்ள உட்கார வச்சு ரவுண்ட் அடிக்க வச்சுட்டாங்க நண்பர்களே. இது ஷேக்கு செஞ்ச பெரிய நியாமத்து இல்லையா? சர்க்கார் நம்மளுக்கு செஞ்ச பெரிய நியாமத்து இல்லையா? நம்மளுக்கு எல்லாம் ஒரு பெருமை இருக்கு, நம்ம சர்க்காருடைய காலத்துல வாழ்ந்துட்டோம் நண்பர்களே. நம்ம ஷேக்க பார்த்துட்டோம். நம்ம ஷேக்ல ஹக்க பார்த்தோமோ இல்லையோ, ஷேக்கு என்ன ஹக்க தான் பார்த்தாங்க. நம்ம ஒவ்வொருவர்களையும் ஹக்க பார்த்தாங்க. அதனாலதான் நாச்சீஸ் ஏக்கு பந்தே கு கியா கியா பனா லியா, ஒண்ணும் இல்லாத என்ன ஹக்கையே பார்த்ததுனால எல்லாம் இப்ப அவனே எல்லாத்தையும் வெளியாக்குறான் சர்க்கார். நான் ஒண்ணுமே இல்லாம தான் இருக்கிறேன். அட அன்பர்களே, இந்த வாசலுக்கு வந்தோம். அர் ரஹ்மானு ஃபஸ்அல் பி ஹபீரா, நீ ரஹ்மான பத்தி தெரிஞ்சுக்கிறதா இருந்தா ஹபீராக்கள்கிட்ட போய் கேளுன்னு சொன்னானே, இந்த வாசலுக்கு வந்தோம், என் ஷேக்கு ஹக்குடைய அட்ரஸ கொடுத்தாங்க, என்ன ஒண்ணும் இல்லாம ஆக்கிட்டாங்க அன்பர்களே. இது இந்த வாசல்ல தான் கிடைக்கும் அன்பர்களே, வேற எந்த வாசலுக்கு போனாலும் கிடைக்காது. அல்லாஹ் இந்த நிம்மதியை இந்த வாசல்ல தான் வச்சிருக்கிறான். இங்க வந்தோன்னு வைங்களேன், ஹக்குடைய தீதாரம் கிடைக்கும். சஹாபாக்களை ரசூலுல்லாஹ் அப்படிதான் பண்படுத்தி வச்சிருந்தாங்க. சஹாபாக்களை ரசூலுல்லாஹ் மன் ராணி ஃபகத் ரால் ஹக்குன்னு சொல்லும் போது சஹாபாக்கள் என்ன பண்ணல, அப்செக்ஷன் பண்ணல. என்னது எஜமானே உங்களை பார்த்தா ஹக்க பார்த்ததா அப்படின்னு அப்செக்ஷன் பண்ணல. ஏன்னா சஹாபாக்களுக்கு ஹக்கீகத் என்னன்னு தெரியும். சஹாபாக்கள் ரசூலுல்லாஹ்வுடைய மாணவர்கள். லப்பைக் சதக்த யா ரசூலுல்லாஹ், உங்களை பார்த்தா ஹக்கு தான் எங்களுக்கு தெரியுது, உங்களை பார்த்தவர் ஹக்கையே பார்த்தவர், புரிஞ்சுலா? அந்த தீதார பார்க்கணுமா?
அந்த ரசூல்ல ஃபனாவான ஃபைசில பாருங்க அன்பர்களே. அந்த நம்ம எங்க போய் அல்லாஹ்வை பாக்குறது, எங்க போய் நம்ம ரசூலுல்லாஹ்வை பாக்குறது? அந்த தீதார நமக்கு ஷேக் இந்த தர்பார்ல தான் கொடுத்தாங்க அன்பர்களே. அந்த லா இலாஹ இல்லல்லாஹ்வை காட்டி கொடுத்த இந்த தர்பார் இது. இந்த தர்பாருக்கு வரக்கூடிய எல்லோர்களையும் அல்லாஹ் நூறா மாத்திருவான்னு சர்க்கார் சொன்னாங்க. இந்த தர்பாருக்கு வரக்கூடிய யாரையும் அல்லாஹ் வீணாக்க மாட்டான் அன்பர்களே. இந்த தர்பாருக்கு யார் யார் வந்து எவ்வளவோ எஜமான்களை அல்லாஹ் இந்த வாசல் கொண்டு வந்தான், எவ்வளவோ ஞானங்களை அல்லாஹ் இந்த தர்பார்ல கொடுத்தான். நம்மளுக்கு சர்க்கார் சொல்லி காட்டுவாங்க. இந்த ஒரு செய்தியை சொல்லி நான் முடிச்சுக்கிறேன். நம்ம 1000 தர்பாருக்கு போனாலும் சரி, சர்க்கார் சொன்னாங்க அவங்க எல்லாம் பொது நல மருத்துவர்மா. அவங்க எல்லாம் யாரு? பொது நல மருத்துவர். புரிஞ்சுங்களா? நம்ம எந்த வழியோட தர்பாருக்கு போனாலும் சரி, ஆனா நம்ம ஷேக் யார் தெரியுமா? Family doctor. நம்ம ஷேக் யாரு? Family doctor. நீ எந்த தர்பாருக்கு போனாலும் சரி, காஜா நாயத்துடைய வாசல்ல போய் நின்றாலும் சரி, காஜா நாயக் சொல்லுவாங்க, ஃபைஷா விட்டுட்டு ஏன்பா என் வாசல்ல வந்து நிக்கிற? நீ அங்க ஃபைசிய ஹாஜாவா பாரு, நான் கிடைப்பேன். நீ ஃபைசிய கோசா பாக்கா பாரு, அங்க கோசநாயகம் கிடைப்பாங்க. ஃபைசிய ரசூலா பாரு, அங்க ரசூலுல்லா கிடைப்பாங்க. ஃபைசில ஹக்க பாரு, அங்க அல்லாவும் கிடைப்பான் அன்பர்களே. புரிஞ்சா? நம்மளுடைய பார்வை இல்ல, நம்மளுடைய பார்வை சரியில்லை. இந்த வாசல்ல வந்து என்ன கேட்கணும்? சர்க்கார் சொன்னாங்க, ஓ பார்வையை கொண்டு ஹக்க ஓ பார்வையை கொண்டு ஷேக பார்க்காதே. ஓ பார்வையை கொண்டு ஷேக பார்த்தா ஷேக்ல இருக்கிறது யாருன்னு தெரியாது. உனக்கு எந்த பார்வையை ஷேக்கு கொடுத்தாங்களோ அந்த பார்வையில பாரு, ஷேக்ல இருந்தது யாருன்னு உனக்கு தெரியும் சர்க்கார் சொன்னாங்க. அட அன்பர்களே, எந்த வாசல்ல உட்கார்ந்து இருக்கிறோம், எந்த தர்பார்ல உட்கார்ந்து இருக்கிறோம், நம்ம செஞ்சிருக்கிற அலங்காரம்லாம் என்ன அன்பர்களே? நான் எஜமான்ட்ட ஃபைசி நாயத்துடைய ஹயாத்துல போய் சொன்னாங்களா, சர்க்கார் இந்த வருஷம் நாகூரை ரொம்ப அலங்கரிச்சு வச்சிருக்காங்கன்னு சர்க்கார்னு சொன்னாங்க. அப்ப சர்க்கார் சொன்னாங்களா, நாகூர் எஜமான அல்லாஹ் எப்படி அலங்கரிச்சிருக்கான்னு பார்க்கும்போது இது ரொம்ப கம்மிமாண்டாங்க சர்க்கார். இப்ப ஃபைசி நாயத்தை அல்லாஹ் எப்படி அலங்கரிச்சிருக்கான்னு பார்க்கும்போது நம்மளுடைய அலங்காரம்லாம் ரொம்ப கம்மி அன்பர்களே. ஃபைசி நாயத்தை அல்லாஹ் அலங்கரிச்சு வச்சிருக்கிறான். இந்த நாள் இருக்குதே, ஏ சர்க்கார் சொன்னாங்க, அனைத்து வலிமார்களும் இந்த நாள்ல ஃபைசி நாயத்துல ஒன்று சேருவாங்க. ஃபைசி நாயத்தை புது மாப்பிள்ளைய போல அலங்கரிச்சு வச்சிருப்பாங்க. இந்த நாள்ல அங்க ஒரு மஜ்லிஸ் நடக்குது, அந்த மஜ்லிஸ்ல தான் நம்மளும் இருக்கிறோம் அன்பர்களே. ஃபைசி நாயத்துடைய போற்றா அல்லாஹ் அங்க கிடைக்கக்கூடிய ஃபைசான இங்கேயே கொடுத்துட்டு தான் இருப்பான் அன்பர்களே. நம்மளுக்கு பார்க்க தெரியல. அட ஷேக் என்ன நம்ம பார்த்தாலும் சரி பார்க்காட்டியாலும் சரி, இங்க வந்தா என்னத்தான் மோலா கிடைக்கும்? அல்லாஹ் தான் கிடைப்பான். புரிஞ்சுங்களா? நகை கடையில போய் காய்கறி கிடைக்குமா? கிடைக்காது. புரிஞ்சுங்களா? மல்லிகை கடையில போய் இரும்பு வாங்க முடியுமா? கிடைக்காது. மல்லிகை கடையில போனா மல்லிகை ஜாமா தான் கிடைக்கும். இரும்பு கடையில போனா இரும்பு ஜாமா தான் கிடைக்கும். இந்த தர்பாருக்கு வந்தா அல்லாஹ் மட்டும் தான் கிடைப்பான். இந்த தர்பார்ல துனியாவை நம்ம எதை தேடி வந்தாலும் சரி, நீங்க இங்க துனியாவையே தேடி வந்தாலும் சரி, இங்க அல்லாஹ் தான் கிடைப்பான் அன்பர்களே. அல்லாஹ் அந்த மாதிரி ஒரு தர்பார்ல அல்லாஹ் நம்மளை சேர்த்திருக்கிறா. சர்க்கார் சொன்னாங்க, காஃப் வாசிகளோட சேர்ந்து நாயா அல்லாஹ் நாளைக்கு சொர்க்கத்துக்கு கொண்டு போவாமா? அவரோட வலிமார்களுடைய வாசல்ல சுத்தி உட்கார்ந்து இருக்கிறோமே, நம்மள அல்லாஹ் விட்டுருவானான்னு சர்க்கார் கேட்டாங்க அன்பர்களே. உங்க எல்லாத்துக்கும் தெரியும், நம்ம ஒவ்வொருத்தவர்களுடைய பேர் நம்ம சர்க்காருடைய உள்ளத்துல இருக்கு. நம்ம ஒவ்வொருத்தவங்கள சர்க்கார் அப்படி ரசிச்சு அழைச்சிருக்கிறாங்க. ஆக அல்லாஹு தாலா எஜமானுடைய பிள்ளைங்க வராங்க, அவங்களுடைய நசர் அல்லாஹ் நம்மளுக்கு கொடுத்தா அவர்களுடைய ஃபைசான அடையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம்ம அனைவர்களுக்கும் தருவானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி.